Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி வந்து சம்மருக்கு ஏற்ற மாதிரி நம்ம சிம்பிளாக டெய்லி நம்ம குழம்பெல்லாம் எதுவும் வச்சுட்டு இருக்க முடியாது. சிம்பிளாக ஏதாவது வச்சுட்டு நம்ம வந்து டக்குன்னு போய் ஹாலில் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். அந்த மாதிரி சமயத்தில் சூப்பரான ஒரு சிம்பிளான ஒரு மாங்காய் சாதம் செய்ய போகிறோம். மாங்காய் சாதம் எல்லாருமே நம்ம செய்வோம். இன்றைக்கி நான் செய்ய போகிறது மசாலா மாங்காய் சாதம். வாங்க இப்போ நம்ம மசாலா மாங்காய் சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸ் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸில் இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸ் வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸில் ஆர்டர் பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. 2 கிளாஸ் பாஸ்மதி ரைஸு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இதை கழுவிட்டு நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாஸ்மதி அரிசிலையும் செய்யலாம், இல்லைன்னா நம்ம நார்மலாக செய்கிற சாப்பாட்டு அரிசிலையும் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த 2 கிளாஸ் அரிசிக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸுக்கு 2 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். 2, 3, 4. இப்போ இந்த அரிசிக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அப்போ தான் அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். ஒரு விசில் ஹையில் வச்சு எடுத்துக்கலாம். நிறைய பேர் கேட்டீங்க பாஸ்மதி ரைஸ் எப்படி வேக வச்சு எடுக்கணும்னு சொல்லி, அதுக்காக தான் முதல்லேருந்தே நான் காட்டுறேன் உங்களுக்கு. மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில். கிளிமூக்கு மாங்காய் எடுத்துருக்கிறேன். இந்த மாங்காய் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு தோலை சீவி எடுத்துக்கோங்க. மாங்காய் ஃபஸ்ட்டு துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொடியாக துருவிக்கோங்க. சாதம் நல்லா பொல பொலன்னு வெந்துடுச்சு. இப்போ நான் இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டிக்கிறேன். ஆறட்டும். அப்படியே எடுத்து நம்ம வந்து கலக்க முடியாது. இது ஆறட்டும். இது மேலே நம்ம கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் இப்படி ஊற்றிக்கிறேன். இது ஆறட்டும். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய். எண்ணெய் காயட்டும். கடுகு உளுந்தம்பருப்பு, கடுகு உளுந்தம்பருப்பு கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, இது கூடவே நிலக்கடலை, முந்திரி பருப்பு, இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கோங்க. நம்ம லெமன் சாதம் தான் சாப்பிட்ருக்கோம். மாங்காய் சாதம் வந்து சும்மா ப்ளெயினாக நம்ம வந்து தாளித்து சாப்பிட்ருக்கோம். இந்த மாதிரி மசாலா அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது கூடவே பெருங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணியிருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து 2 வத்தல் சேர்த்துக்கிறேன். இது வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். 2 சில் தேங்காய், அரை ஸ்பூன் சீரகம், 3 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக மல்லி இலை. இதெல்லாம் வந்து மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெயில் எப்படி இருக்குது தேவா? வெளியே
சரியான வெயில்.
நல்லா குளு குளுன்னு இருக்குதா?
ஆமாம், குளு குளுன்னு இருக்கு நல்லா.
இப்போ தான் தேவா வீட்டிலேருந்து வந்தாப்புல குளு குளுன்னு இருக்குதான் வெயில். இதுலேயே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. நம்ம துவையலுக்கெலாம் அரைப்போம்ல, அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம சாதத்துக்கு நம்ம வேக வைக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்தோம். இப்போ இதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. காரம் இன்னும் கொஞ்சம் வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கிறேன். வெயில் நேரம் பார்த்தீங்களா, அதனால் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். மசாலா சூப்பர் வாசனையாக இருக்குது. இப்போ இந்த மாங்காவை துருவி வச்ச மாங்காவை சேர்த்துக்கிறேன். அரிசி எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து மாங்காய் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். நல்லா இப்படி ஒரு தடவை கிண்டி விட்டுக்கோங்க. எண்ணெய் பத்தலைன்னா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் ட்ரையாக இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா வந்துட்டு சாப்பிடும் போது தொண்டையில் அடைக்கும். இதுக்கு வந்து வடகம் வச்சுக்கலாம். நான் வந்து ஆல் டைம் ஃபேவரேட் உருளைக்கிழங்கு தான் வச்சுருக்கிறேன். எல்லாரோட ஃபேவரேட்டு. மசாலாவை பார்த்தா சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு தடவை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு நம்ம சாதத்தில் அப்படியே இதை கொட்டி கிளற வேண்டியதான். அவ்வளோதான். இப்போ நமக்கு மசாலா ரெடி. ஆஃப் பண்ணிட்டேன். ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம சாதத்தில் போட்டு கிண்டிக்கலாம். இப்போ இந்த மாங்காய் இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சாதத்தை இந்த மாதிரி மெதுவாக உடஞ்சிடாமல் கிண்டிக்கோங்க.
அவ்வளோதான். இங்கே அட்டகாசமான அப்படியே நாக்கு ஊறுது பாருங்கள். மசாலா மாங்காய் சாதம் ரெடி. லிமிட்டாக தான் இருக்குது, கரெக்டாக இருக்குது நமக்கு புளிப்பும். நான் வந்து சாதத்துக்கு ஏற்ற மாதிரி தான் மாங்காய் துருவியிருந்தேன். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மாங்காய் சாதம் செஞ்சாச்சு. டேஸ்ட்டு பார்க்கணும்ல எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்த்துருவோம். அந்த முந்திரி பருப்போடு எடுத்து சாப்பிட்டு பார்த்துடலாம்.
லெமன் ரைஸ் ஆமா.
மாங்காய் சாதம். இது கூட உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம்.
யாத்திரை என்னது என்னது?
சூப்பராக இருக்குது. அந்த மசாலாவோட அந்த மாங்காய் சாதம் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாங்காய் சாதம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய Hema's Kitchen channel subscribe பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.